ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான டாலர் செயின்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோங்க. இது எல்லாமே பார்க்குறதுக்கு HSL gold மாதிரியே கூடிய கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இங்கே போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்மே கொடுத்துடலாம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா, சூப்பரான ஒரு ஷார்ட் செயின் வித் டாலரோட. ஸோ இதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டாக கொடுக்க போகிறோம். இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு வந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்றது ஆல்ரெடி சொல்லியிருப்போம். இந்த வீடியோவுக்கு கண்டிப்பாக லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருக்கணும். கமெண்ட் செக்ஷன்லுமே நல்லதாக ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலிமா ஒருத்தரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட் நம்ம கொடுத்துலாம். லக்கி வின்னர்ஸ் நீங்களாக கூட இருக்கலாம். எல்லாருமே இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். அண்ட் இந்த பேட்டர்ன்ஸ் டாலர் செயின்ஸ் வந்து சேல்ஸ்க்குமே இருக்குது. நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் கவர் பண்ணுறேங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு அழகான டாலர் செயின். இதில் வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி அம்மன் உருவம் வர மாதிரி ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குங்க. கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரியான ஒரு ஒர்க் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. பேக் சைடு ஒர்க் கூட நீங்கள் பார்க்கலாம். சூப்பராக இருக்குது. ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. நல்லா அந்த கோல்டில் எந்த அளவுக்கு நமக்கு வெயிட் வருமோ அந்த அளவுக்கு வெயிட்டுமே இருக்குது. அண்ட் ரொம்ப ஹெவி வெயிட்டும் சொல்ல முடியாது, ஓரளவுக்கு இந்த ஒர்க்குக்கு ஏற்ற வெயிட் வந்து உங்களுக்கு இதில் வரும். இதில் செயின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 32 இன்ச்சஸ் 30 இன்ச்சஸில் வரும். இன்க்ளூடிங் டாலர் வந்து உங்களுக்கு 32 இன்ச்சஸில் வரும். ஸோ சூப்பராக இருக்குது இது. இந்த காயினில் லக்ஷ்மி அம்மன் உருவத்தோடு வருது. செயின் வந்து உங்களுக்கு பாக்ஸ் செயின், 10 படி செயின் வரும். செயின் ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக சூப்பராக இருக்குது. ஸோ நம்ம கழுத்தில் போட்டோன்னா அப்படியே கோல்டில் இருக்க மாதிரி தான் இருக்கும். கோல்டு செயின் கூட மிக்ஸ் பண்ணி போட்டிங்கன்னா கூட உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியாதுங்க. இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதோட ரேட் வந்து உங்களுக்கு 750 rupees plus shipping charge வருங்க. 750 ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வருது. சூப்பராக இருக்குது. கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது. மோஸ்ட் ட்ரெடிஷ்னலான ஒரு டாலர் செயின்ஸ் இது. கோல்டில் மோஸ்ட் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கூடிய ஒரு செயின் இது. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். 750 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் மட்டும்தான். சூப்பரான ஒரு செயின் அண்ட் பியூட்டிஃபுல்லான ஒரு டாலர்ஸுமே இதில் வருது லக்ஷ்மி அம்மன் உருவத்தோட. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீன்ஷாட்டுமே எடுத்துக்கோங்க. செயின் மட்டும் செப்பரேட்டாக உங்களுக்கு வந்து 599 ருபீஸ் வரும். டாலர் வித் செயினோட 750 ருபீஸ் வரும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஃபுல் ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. இது வந்து மேக் பண்ண வரைக்கும் நான் காமிக்கிறேன். இன்னுமே வந்து செயின் வந்து மேக்கிங்கில் இருக்குங்க. அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம் நம்ம. அடுத்துமே வந்து ஒரு சூப்பர் டாலர் செயின் பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம இப்போ 8 படி செயினில் வந்து போட்டிருந்தோம். நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணிப்பீங்க. ஹார்ட் பேட்டர்ன் செயினில் வந்திருக்கும். இது வந்து உங்களுக்கு பாக்ஸ் செயின்லேயே வருது. இதுவுமே ரியல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். நிறைய பேர் வந்து கஸ்டமைஸ் பண்ணி தர சொல்லி கேட்டிருந்தீங்க. அதனால தான் இது திரும்ப வந்து நம்ம அதை போஸ்ட் பண்ணுறோம். அந்த ஷார்ட் செயின்லேருந்து நிறைய பேர் வந்து 10 படி செயினில் கஸ்டமைஸ் பண்ணி தர சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ அதுவுமே நம்ம இப்போ பார்க்கலாம்.
இதுவுமே வந்து உங்களுக்கு 10 படியில் வருது. டாலருமே அப்படியே கோல்டில் வர மாதிரி வந்திருக்கு. 750 ரூபா plus shipping charge. 750 rupees plus shipping. இதுவுமே வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஸோ கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒர்க்ஸ் ஃபினிஷிங் கொடுத்துருப்பாங்க. பாக்ஸ் செயின் வருது, 10 படியில் வருது செயின். சூப்பராக இருக்குது. கோல்டில் வர மாதிரி வரும். அண்ட் இது எல்லாமே உங்களுக்கு ரெகுலர் யூஸ் அண்ட் கேரண்டியுமே வந்துடும். 6 months guarantee for the regular use. So வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட்மே எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 750 rupees plus shipping charge. அடுத்து ஒரு சூப்பரான செயின் தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து என்னென்னா நம்ம இதுக்கு முன்னாடி லக்ஷ்மி அம்மன் வர மாதிரியும் ப்ளஸ் வந்து இந்த மாதிரி கோல்டு ஜீன் வர மாதிரியும் நம்ம பார்த்துருப்போம். இப்போ வந்து நிறைய பேர் லக்ஷ்மி அம்மன் உருவம் இல்லாமல் கேட்டிருந்தீங்க. அந்த மாடலுமே காயினில் வந்திருக்குங்க. செயின் வந்து உங்களுக்கு இதில் ஃபார்மிங் செயின் ஆட் ஆயிருக்கு 18 இன்ச்சஸில். இன்க்ளூடிங் டாலர் வந்து உங்களுக்கு 20 இன்ச்சஸில் வரும். ஸோ 20 இன்ச்சஸில் ஒரு பியூட்டிஃபுல்லான டாலர் செயின்ஸு, ஹெட்டு, அதுக்கப்புறம் உங்களுக்கு ஜி வர மாதிரி அண்ட் லக்ஷ்மி ப்ளஸ் ஜி வர்றதும் அவைலபிள் இருக்குது. அது வேணாலும் நீங்கள் மென்ஷன் பண்ணிட்டு புக் பண்ணிக்கலாம். ஸோ ரியல் கோல்டு காயினில் எப்படி இருக்குமோ அதே மாதிரியான ஒரு ஒர்க் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிட்டி வந்து சூப்பராக இருக்குது. ஸோ ரியல் கோல்டு வர மாதிரியான ஃபினிஷிங்குமே இதில் இருக்குங்க. இதில் வந்து உங்களுக்கு செயின் தனியாக வேணுன்னா 499 ருபீஸ் வரும். அண்ட் இது வந்து உங்களுக்கு 250 ருபீஸ் வரும். ஒரு பீஸ், காயினோட பீஸ் ஒரு பீஸ் வந்து 250 ருபீஸ் வரும். ஸோ எப்படி வேணுமோ நீங்கள் அப்படி புக் பண்ணிக்கலாம். இதோட ரேட் நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன். 550 rupees plus shipping charge. 550 ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான அழகான ஒரு டாலர் செயின்ஸ், ரியல் கோல்டில் வர மாதிரியான லுக் ஃபினிஷிங் இருக்குது. 550 ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இதிலே வந்து லக்ஷ்மி அம்மன் உருவம் வர்றதும் அவைலபிள் இருக்குது. 550 rupees plus shipping charge. 550 ரூபா கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக. Front Lakshmi Amman, back side coin வர்றதும் available. 550 plus shipping. So வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி நம்ம வந்து லிங்க் செயினில் போட்டிருந்தோம். இது வந்து ஹார்ட் பேட்டர்ன் செயின் சூப்பராக இருக்குது. இதுவுமே வந்து ஃபோமிங்கில் அப்படியே வரும். கோல்டில் இருக்க மாதிரியே இருக்குது பாருங்கள். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஓம் டாலர் செயின். ஸோ ஓம் டாலர் செயின் வந்து நம்ம வந்து 24 இன்ச்சஸில் பார்த்தோம். நிறைய பேர் ஷார்ட்டில் கேட்டிருந்தீங்க. ஸோ ஷார்ட்லேயுமே இப்போ வந்திருக்கு. சூப்பராக இருக்குது. இது கூட பட்டை செயினில் வருது ஓம் டாலர்ஸ். ஸோ ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங் ஒர்க் சூப்பராக இருக்குது. ஓம் வந்து உங்களுக்கு ப்ளைனில் வருது. Super quality. Chain வந்து உங்களுக்கு 18 இன்ச்சஸில் வரும். பட்டை செயினில் வரும். ரேட் வந்து உங்களுக்கு 399 rupees plus shipping. 399 plus shipping charge. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். 399 plus shipping. Front back சூப்பராக இருக்கும். கோல்டில் இருக்கிற மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். டெய்லி வேர் பண்ணிக்கலாம். இது எல்லாமே 399 rupees plus shipping charge. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 399 plus shipping.
அடுத்துமே ஒரு சூப்பரான பிளைன் டாலர் செயின்ஸ் பாக்ஸ் செயினில் வருது. இது வந்து உங்களுக்கு 8 இன்ச்சஸ் வரும். நம்ம இதில் டபிள்யூ ஹுக் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் அப்படி போட்டுக்கலாம். இதில் அந்த டாலர் வந்து நீங்கள் டபிள்யூலையும் இன்சர்ட் பண்ணிக்கலாம், இல்லை அப்படியே கூட போட்டுக்கலாம். அந்த மாதிரி தான் வருது இது. ஸோ இன்ச்சஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 18 இன்ச்சஸ் செயின் டாலரோட சேர்த்து ஒரு 20 இன்ச்சஸ் அந்த மாதிரி வரும். ஸோ டபிள்யூ ஹூக் வருது, கோல்டில் வர மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. அப்படியே பார்க்கும்போதும் தெரியும் உங்களுக்கு, வேர் பண்ணும்போதும் அந்த கம்ஃபர்டபுள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். சூப்பராக இருக்குது. 499 rupees plus shipping charge. சரி, 480 rupees plus shipping charge. 480 ரூபாய் ஷிப்பிங் மட்டும் எக்ஸ்ட்ரா. இதில் எந்த உருவமும் கிடையாது. ப்ளைன் ஒரு லைக் ஒரு ரவுண்ட் ஷேப்பில் வருது. இது அப்படியே கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். 480 ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 480 ப்ளஸ் ஷிப்பிங். செமையாக இருக்குது. குவாலிட்டி ஃபினிஷிங் சூப்பராக இருக்குது. 18 இன்ச்சஸ் ப்ளஸ் டாலரோட செயின் வந்து உங்களுக்கு 350 ரூபா வரும். டாலர் வந்து உங்களுக்கு 250 ரூபா வரும். ஏன்னா அந்த டாலர் வந்து உங்களுக்கு ஃபோமிங்கில் வருது, மைக்ரோ கிடையாது, ஃபோமிங்கில் வருது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க, ஸ்க்ரீன்ஷாட்டுமே எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம வந்து 10 படி செயினில் பாலக்காய் செயின்லாம் பார்க்கலாம். இதில் அந்த மாங்காய் டிசைனில் வருதுங்க. நல்ல பெரிய சைஸ் டாலர், சூப்பராக இருக்கும். வேர் பண்ணால் ரொம்ப ப்ரிட்டியாக இருக்கும். 2-3 டிசைன் இருக்குது, நான் எல்லாமே உங்களுக்கு காமிக்கிறேன். மாங்காய் டிசைனில் வரும். செயின் வந்து உங்களுக்கு 10 படி செயினில் வரும். ஸோ இதுவுமே செம்மையாக இருக்கும். ரியால் கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்கும். 10 படி செயின், பாக்ஸ் செயின் அண்ட் உங்களுக்கு மாங்காய் பேட்டர்ன்ஸில் வருது. ரூபி கலர் ஸ்டோன்ஸ் ஒர்க்கில். இது வந்து உங்களுக்கு பாலக்காய் மட்டுமே வந்து 550 ரூபா வரும். செயின் ப்ளஸ் இது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு 1150 ருபீஸ்க்கு வருது. 1150 ரூபா plus shipping. Sorry, 1100 plus shipping. ஏன்னா பெரிய சைஸ் பாலக்காய், சைஸ் நல்லா பெருசு அண்ட் ப்ரீமியம் இது வந்து. ஸோ ஒரிஜினல் பாலக்காய் இது எல்லாமே 1100 ப்ளஸ் ஷிப்பிங் செயினில். ஸோ தங்கத்தில் இருக்க மாதிரி தான் உங்களுக்கு வரும். இதில் இன்னும் 2-3 டிசைன்ஸ் இருக்குது. ஸோ இதில் சின்னது வந்து, இதுக்கு சின்னது வந்து உங்களுக்கு 950 வரும். சின்னது 950 ருபீஸ். அதாவது சின்னதுன்னா அந்த முன்னாடி காமிச்ச சைஸோட சின்னது 950 ருபீஸ் வரும். ஸோ இதுவுமே வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அண்ட் இதில் ஹார்ட் பேட்டர்ன் வந்து உங்களுக்கு 950 ருபீஸ் வரும். அதில் 2 கலர் இருக்குது. ஒன்று வந்து நல்ல ஒரு டார்க் மெரூன் கலர், இன்னொன்று வந்து உங்களுக்கு நல்ல ஒரு dark red green colour. So 2 colour combination, ரெண்டுமே 950 ருபீஸ். செயின் வந்து உங்களுக்கு 10 படி செயினில் வருது. ஸோ யூஸ்வலாக செயினோட ரேட்டுமே மட்டுமே உங்களுக்கு 599 ரூபா. டாலர் தனியாக எடுத்திங்கன்னா 450 ருபீஸ் வரும். 950 rupees plus shipping charge. இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃபுல் பாலக்கா கலெக்ஷன்ஸ் அவைலபிள். கஸ்டமைஸ் பண்ணிகிட்ருக்காங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது செயினில் கஸ்டமைஸ் பண்ணி தரணுனாலும் பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கேற்ற சார்ஜஸ் வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எது பிடிச்சிருக்கோ அதை அப்படி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு அண்ட் என்கொயரி பண்ணிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்த டிசைன் பார்க்கலாம். அண்ட் இந்த இயரில் one of the hot selling dollar செயின்னா அது சங்கு டாலர் செயின் தான். வாங்காதவங்களே இருக்க முடியாது. இது ரேட் வந்து 699 ருபீஸ் மட்டும்தான். செயினோட சார்ஜே வந்து உங்களுக்கு 599. பட் டாலருக்கு வந்து வெறும் 100 ருபீஸ் மட்டும்தான் உங்களுக்கு காம்போவில் வரும்போது சார்ஜ் ஆகுது. பட் செப்பரேட்டாக எடுத்திங்கன்னா டாலர் ரேட் வந்து 350 ருபீஸ் வரும் டாலர் ரேட்டு. செயின் வித் டாலரோட உங்களுக்கு 699 rupees plus shipping. 10 படி செயின் இது உங்களுக்கு வருதுங்க. ஸோ இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ப்ரிட்டியான ஒரு டிசைன். 699 plus shipping, 699, courier charge மட்டும் அடிஷ்னலாக. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இதில் வந்து உங்களுக்கு டாலர் செப்பரேட்டாக வேணுன்னா கூட டாலர் செப்பரேட்டாக வாங்கிக்கலாம். அண்ட் டாலரோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். ஸோ டாலர் மட்டும் உங்களுக்கு 350 ரூபா வரும். ஃபுல் அப்படியே வந்து உங்களுக்கு கோல்டு கட்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. 350 rupees plus ship, sorry, 350 rupees plus shipping charge. இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்த சூப்பரான ஒரு வீடியோட நம்ம பார்க்கலாம். Thank you so much.